அன்பிற்குரிய என் இனிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் திருப்பாடல் இருபத்தி எட்டு எடுத்து வாசிப்போம். இருபத்தி எட்டாம் திருப்பாடல் தாவீதுக்குரிய திருப்பாடல். ஆண்டவரிடம் அவர் உதவிக்காக வேண்டுகிறார். இது ஒரு அழுகை பாடலாக எடுத்துக்கொள்ளலாம் அல்லது புலம்பல் பாடலாக எடுத்துக்கொள்ளலாம். இரண்டுமே ஒன்றுதான். அழுகை பாடல் அல்லது புலம்பல் பாடல். தனி மனிதர் ஒருவருடைய புலம்பலை, அழுகையை வெளிப்படுத்துகிறது இந்த பாடல். இந்த பாடலிலே ஆசிரியருடைய வேதனையையும் உள்ள குமுறலையும் நாம் பார்க்கின்றோம். ஆசிரியர் ஆண்டவரை பார்த்து ஒரு வேண்டல் செய்கின்றார். மன்றாட்டு. என்ன மன்றாட்டு? ஆண்டவரே, என் பகைவர்கள் என்னை சூழ்ந்திருக்கிறார்கள், அவர்களிடமிருந்து என்னை விடுவிக்க வேண்டும் என அவர் வேண்டுகிறார். மிக முக்கியமாக ஆண்டவருடைய மௌனத்தை அவர் சுட்டி காட்டுகிறார். ஆண்டவரே, நீர் மௌனமாக இருந்தால் பகைவர்கள் என்னை விழுங்கி விடுவார்கள். சில நேரங்களிலே நாம் கடவுளுடைய மௌனத்தை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறோம், தவிக்கின்றோம். ஏன் ஆண்டவர் மௌனமாக இருக்கிறார்? இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை சூழலிலே இந்த பாடல் ஒரு சிறந்த பாடலாக நமக்கு உதவி புரியும். திருப்பாடல் இருபத்தி எட்டை இப்பொழுது நாம் சற்று விரிவாக வாசிப்போம். ஆண்டவரே, உம்மை நோக்கி மன்றாடுகிறேன், என் கற்பாறையே, என் குரலை கேளாதவர் போல் இராதேயும். ஆண்டவரை எப்படி சொல்கிறார்? கற்பாறை. அந்த கற்பாறையாக ஆண்டவர் மீது தன் நம்பிக்கையை வைத்து அவர் சொல்லுகிறார், ஆண்டவரே, நீர் கற்பாறை, உம்மிடம் நான் ஜெபிக்கிறேன், என் கூக்குரலை எழுப்புகிறேன். ஆண்டவரே, என் மன்றாட்டுக்கு செவிசாயும், என் குரலை கேளாதவர் போல் இராதேயும். நீர் மௌனமாக இருப்பீராகில் படுகுழியில் இறங்குவோருள் நானும் ஒருவனாகி விடுவேன். ஆண்டவருடைய அமைதி, ஆண்டவருடைய அந்த மௌனத்தை பார்த்து ஆசிரியர் வேதனையோடு சொல்லுகிறார், ஆண்டவரே, நீர் மௌனமாக இராதீர். நீர் மௌனமாக இருந்தால் நான் படுகுழியில் இறங்குவேன். படுகுழின்னு சொன்னா எபிரேய மொழியில வந்து ஷெயோல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஷெயோல் என்றால் என்ன? கீழ் உலகு, பாதாளம், இறந்தவர்களுடைய இடம். நீர் அமைதியாக இருந்தால் எதிரிகள் என்னை படுகுழிக்கு தள்ளிவிடுவார்கள், நான் இறந்து போவேன். ஆகவே எனக்காக நீர் விரைவில் வந்து எனக்கு விடுதலை அளிப்பீராக என்று வேண்டுகிறார். நான் உம்மிடம் உதவி வேண்டுகையில் உமது திருத்தூயகத்தை நோக்கி நான் கையுயர்த்தி வேண்டுகையில் பதில் அளித்தருளும்.
ஆண்டவரே, உமது திருத்தூயகத்தை நோக்கி மன்றாடுகிறேன். திருத்தூயகம் என்னவென்றால் அது கருவறை, கடவுள் இருக்கிற இடம், கடவுளின் இருப்பு, மிகவும் மாட்சியோடு மகிமையோடு இருக்கிற அந்த இடம். அந்த திருத்தூயகத்தை நோக்கி நான் கை உயர்த்தி வேண்டுகிறார். இது ஒரு ஜெபத்திற்குரிய ஒரு முறை. ஜெபிக்கிற பொழுது கை உயர்த்தி செபித்தல், கண்களை மேலே பார்த்து செபித்தல், இப்படியாக பல வழிகளிலே நம்முடைய ஜெபங்களை நாம் ஆண்டவரிடம் சொல்லி செபிக்கலாம். பொல்லாரோடு என்னை ஒழித்து விடாதேயும், தீயவரோடு என்னை ஒழித்து விடாதேயும், தீயவரோடு என்னை அழித்து விடாதேயும், பொல்லாரோடு என்னை ஒழித்து விடாதேயும், தீயவரோடு என்னை அழித்து விடாதேயும். அதாவது இந்த கயவர்களுடைய எண்ணம் என்ன? அழிக்கணும், ஆஹ் ஒரு மனிதரை, நல்லவரை அழிக்கணும் என்ற எண்ணம் இருக்கிறது. அந்த எண்ணத்தை ஆண்டவரே அவர்கள் செயல்படுத்தாமல் தடுப்பீராக. அவர்கள் தமக்கு அடுத்திருப்பாரோடு பேசுவதோ சமாதானம், உள்ளத்தில் உள்ளதோ நயவஞ்சகம். அவர்கள் வெளியிலே மட்டும்தான் சமாதானம், அமைதி, நல்லிணக்கம் சொல்றாங்க. ஆனா உள்ளே அவர்களுடைய மனதில் இருப்பது நயவஞ்சகம், சூழ்ச்சியான எண்ணங்கள், எதிர்மறையான எண்ணங்கள். ஆண்டவரே என்னை காப்பாற்றும், எனக்கு உதவியருளும் என்று ஜெபிக்கிறார். அவர்களின் செய்கைக்கேற்ப, அவர்களின் தீச்செயல்களுக்கேற்ப அவர்களுக்கு தண்டனை அளியும். இந்த பாடலிலே சாப பாடலும் வருவதை நாம் பார்க்கிறோம். சாப பாடல் நாம் சொல்லலாமா பாடலாமா என்றால் இது ஒரு கேள்விதான். இந்த சாப பாடலை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று சொன்னால், எதிரிகள் அழிய வேண்டும் என்று நாம் ஜெபிக்கக்கூடாது, அவர்கள் மனம் மாற வேண்டும் என ஜெபிக்கிறோம். இந்த பாடலிலே ஆசிரியர் என்ன சொல்லுகிறார்? எதிரிகளை தண்டித்தருளும் ஆண்டவரே, அவர்களுக்கு உரிய தண்டனையை நீர் ஆ, கொடுத்தருளும் என்று ஜெபிக்கிறார். ஏன் இப்படி ஜெபிக்கிறார் என்றால், இறை நீதி வெளிப்பட வேண்டும். அந்த காட் ஜஸ்டிஸ், அதை உணராமலே எதிரிகள் இருக்கிறார்களே, கடவுளின் நீதி வெளிப்பட வேண்டும் என்றால் எதிரிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற ஒரு ஒரு கருத்திலே தான் ஆசிரியர் இவ்வாறாக ஜெபிக்கிறார். இவ்வாறு ஜெபிப்பது பழைய ஏற்பாட்டின் மரபு கூட. கடவுள் நீதியை வெளிப்படுத்த வேண்டும். கடவுள் மௌனமாக இருந்து இருந்துவிட்டால் எதிரிகள் அதை தங்களுக்கு சாதகமாக்கிக் கொள்கிறார்கள். ஆகவே இறை நீதி வெளிப்பட வேண்டும் என்பதற்காக இப்படியாக பாடல் அமைக்கப்பட்டது.
அவர்களின் செய்கைக்கேற்ப, அவர்களின் தீச்செயலுக்கேற்ப அவர்களுக்கு தண்டனை அளியும். அவர்கள் கைகள் செய்த தீவினைகளுக்கு ஏற்ப அவர்களுக்கு தண்டனை வழங்கியருளும். ஏனெனில் ஆண்டவரின் செயல்களையோ அவர் கைகள் உருவாக்கியவற்றையோ அவர்கள் மதிக்கவில்லை. ஏன் ஆண்டவர் நீதியை வெளிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் கடவுளை மதிக்காமல் இருக்கிறார்கள். சில மனிதர்கள் கடவுளுடைய அந்த ஆளுகை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்கள். கடவுள் என்ன செய்து விடுவார், கடவுள் என்னை ஒன்று செய்ய முடியாது, அப்படியெல்லாம் ஆணவ பேச்சு பேசுகிறார்கள். ஆகவே கடவுளை மதிக்காத அந்த மக்களுக்கு கடவுள் உடனடியாக ஏதாவது ஒரு வகையில தன்னுடைய வல்லமை வெளிப்படுத்த வேண்டும், நீதி வெளிப்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த ஆசிரியனுடைய ஆதங்கமாக இருக்கிறது. ஆகையால் அவர்கள் உம்மை மதிக்காததால் அவர்களை ஆண்டவரே தண்டியும். ஒருபோதும் ஆகையால் அவர் அவர்களை தகர்த்தெறிவார், ஒருபோதும் மீண்டும் கட்டி எழுப்பார் என்று ஐந்தாம் வசனம் வருகிறது. ஆறாவது வசனம், ஆண்டவர் போற்றி போற்றி, ஏனெனில் அவர் என் கெஞ்சும் குரலுக்கு செவிசாய்த்தார். இந்த ஆறாவது வரியை வசனமாக கூட எடுத்து நாம் சொல்லலாம். ஆண்டவர் போற்றி போற்றி. ஆண்டவரிடம் ஒரு புறம் அவர் செபிக்கிறார், இன்னொரு புறம் ஆண்டவரை போற்றுகிறார். இந்த பாடலிலே வேண்டுதலும் இருக்கிறது, போற்றுதலும் இருக்கிறது, நன்றியும் இருக்கிறது. வேண்டுதல், போற்றுதல் மற்றும் நன்றி கூறுதல், இந்த மூன்றும் கலந்த ஒரு திருப்பாவாக இது அமைந்திருக்கிறது. ஆண்டவர் போற்றி போற்றி என்று சொல்கிறார். காரணம், அவரின் குரலுக்கு செவிசாய்த்தார், செவிசாய்த்து விட்டார். நான் வேண்டுகின்ற இந்த வேண்டலை கடவுள் செவிசாய்த்து விட்டார் என்ற ஒரு நம்பிக்கை வெளிப்பாட்டை நாம் இந்த பாடலிலே பார்க்கின்றோம். ஆண்டவரே, நீர் என் வலிமை, என் கேடயம், அவரை என் உள்ளம் நம்புகின்றது. நான் உதவி பெற்றேன், ஆகையால் என் உள்ளம் களி கூறுகின்றது. நான் இன்னிசை பாடி அவருக்கு நன்றி கூறுவேன். ஒருபுறம் கடவுளிடம் வேண்டுகிறார், எதிரிடமிருந்து காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக. இன்னொரு புறம், ஆண்டவரே நீர் எனக்கு செவிசாய்த்து விட்டீர், என்னை காப்பாற்றி விட்டீர், உமக்கு நன்றி என்று சொல்லி அவர் பாடுகிறார். ஆக வேண்டுதலும் நன்றியும் இணைந்து இந்த பாடலிலே வருவது ஒரு சிறப்பான அம்சமாக நாம் பார்க்கலாம். ஆண்டவர் தாமே தம் மக்களின் வலிமை, தாம் திருப்பொழிவு செய்தவருக்கு அவரே பாதுகாப்பான அரண். திருப்பொழிவு செய்தல், அரசர்கள் இறைவாக்கர்கள் அந்த காலத்திலே திருப்பொழிவு செய்யப்பட்டார்கள். இது ஒருவேளை அரசராக இருக்கலாம், அல்லது தலைமை குருவாக இருக்கலாம், அல்லது இஸ்ராயல் மக்களை கூட சுட்டலாம்.
திருப்பொழிவு செய்தவருக்கு யார் அரணாக இருக்கிறார்? கடவுள் அரணாக இருக்கிறார். ஆண்டவரே, உம் மக்களுக்கு விடுதலை அளித்தருளும், உமது உரிமை சொத்தான அவர்களுக்கு ஆசி வழங்கும், அவர்களுக்கு ஆயராக இருந்து என்றென்றும் அவர்களை தாங்கிக் கொள்ளும். இவ்வாறாக இறுதி வசனம் முடிகிறது. கடவுள் தம் மக்களை தாங்கிக் கொள்வாராக, கடவுள் தம் மக்களை காப்பாற்றுவாராக என்று இந்த பாடல் வரிகள் முடிகின்றன. அன்பார்ந்தவர்களே, நாம் இந்த பாடலை நம்முடைய நெருக்கடி நேரத்தில், இக்கட்டான வேளையிலே இதை சொல்லி நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவர் நமக்கு எப்பொழுதுமே பாதுகாப்பையும் அடைக்கலத்தையும் கொடுக்கிறார். இப்பொழுது நாம் ஜெபிப்போம். அன்பு தந்தையே, உம்மை நாங்கள் போற்றுகிறோம். ஆண்டவரே, நீரே எங்களை பாதுகாப்பீராக. எங்களுக்கு எதிராக வருகின்ற அனைத்து தீய சக்திகளிடமிருந்தும் பொல்லாத மக்களிடமிருந்தும் எங்களை காப்பாற்றுவீராக. ஆண்டவரே, நாங்கள் எப்பொழுதும் உம்மையே நம்பி வாழ்கின்றோம். நீர் செய்திருக்கிற அனைத்து நன்மைகளுக்கும் நன்றி கூறி செபிக்கிறோம். இன்னும் வருகின்ற ஆண்டுகளிலும் உமது அருளும் உமது பாதுகாப்பும் எங்களுக்கு இருப்பதாக. அன்பு தந்தையே, நாங்கள் உம்மை விட்டு ஒருபோதும் பிரிந்து விடாமல் உம்மோடு இணைந்து வாழ அருள் புரியுமாறு எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென்.